Hello friends, welcome to ஆங்கிலம் கற்கலாம் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம டெய்லி லைஃப்பில் பேசக்கூடிய சில சின்ன சின்ன வாக்கியங்கள்லாம் எப்படி இங்கிலீஷில் பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே இருக்க டெய்லி யூஸ்டு, நம்ம டெய்லி லைஃப்பில் பேசக்கூடிய சென்டென்ஸ்லாம் எப்படி இங்கிலீஷில் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடிஎஃபாக இருக்குது. அது ஜஸ்ட் டுவெண்ட்டி ருபீஸ் தான். நீங்கள் இந்த Gomathi R zero six zero five at OK S B I இந்த ஜிபே யூபிஐ ஐடிக்கு இருபது ரூபாய் அமுச்சிட்டு உங்களுடைய மெயில் ஐடியோ அல்லது உங்களோட ஃபோன் நம்பரோ மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா, நான் உங்களோட மெயில் ஐடிக்கோ அல்லது ஃபோன் நம்பருக்கோ இந்த thousand five hundred daily used sentence பிடிஎஃபை நான் சென்ட் பண்ணிடுவேன். இது நிஜமாகவே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் வேர்ட் பார்த்தீங்கன்னா கைவிடாதே. கை விடாதே. இதுக்கு don't give up. Don't give up. அடுத்தது நம்பாத. இப்போது ஒரு விஷயம் ஏதாவது சொன்னாங்கன்னா அதெல்லாம் நம்பாத அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு இங்கிலீஷில் don't believe. Don't believe. கிறுக்காத. இப்போ சின்ன குழந்தைங்களாம் கிறுக்கிட்டே இருந்தால் கிறுக்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள மிரட்டுவோம் இல்லையா, அதுக்கு இங்கிலீஷில் don't scribble. Don't scribble. குனியாத. குனியாத அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு இங்கிலீஷில் என்னவா இருக்கும்? Don't bend down. Don't bend down. சொரியாத. இப்போது சொரிஞ்சிட்டே இருக்காங்க, காயம் இருக்குது, அதில் சொரிஞ்சிட்டே இருக்காங்கன்னா சொரியாதாங்க அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு don't scratch. Don't scratch. தோண்டாத. தோண்டாத அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கிலீஷில் don't dig. Don't dig. நனையாத. நனைஞ்சிராத. இப்போ மழை பெஞ்சிட்ருக்குன்னா அதில் போய் நனையாத அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு don't get wet. Don't get wet. துப்பாத. துப்பாத அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு இங்கிலீஷில் don't spit. Don't spit. கடிக்காத. கடிக்காத அப்படின்றதுக்கு இங்கிலீஷில் என்னவாக இருக்கும்? கெஸ் பண்ணி பாருங்கள் நீங்களே. Don't bite. Don't bite. சிந்தாத. இப்போ சாப்பிடும் போது சின்ன குழந்தைங்களாம் சிந்திட்டு சாப்பிடுவாங்களே, அப்போது வந்து சிந்தாமல் சாப்பிடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு don't spill.
Don't spill. கலைக்காத, கலைக்க வேண்டாம், அதை கலைச்சிடாத அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு இங்கிலீஷில் don't liquidate. Don't liquidate. முழுங்காத, அப்படியே முழுங்காத, மென்று சாப்பிடு, முழுங்காத அப்படின்னா சொல்லுவோம் இல்லையா? அப்போ இந்த முழுங்காத அப்படின்றதுக்கு don't swallow. Don't swallow. மிதிக்காத, மிதிக்காத அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு இங்கிலீஷில் don't step on it. Don't step on it. புதைக்காத, புதைக்காத அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கிலீஷில் don't bury it. Don't bury it. பயப்படாத. இப்போ ஒரு விஷயத்தை பார்த்து பயப்படாத அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கிலீஷில் என்னவா இருக்கும்? Don't be afraid. Don't be afraid. நான் தமிழில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் இங்கிலீஷில் சொல்கிறேன். ஸோ நீங்களும் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுங்கள். முணுமுணுக்காத அப்படின்றதுக்கு don't grumble. Don't grumble. அதுவே முறைக்காத அப்படின்னா என்னை பார்த்து முறைக்காத அப்படின்றதுக்கு இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்? Don't stare. Don't stare. சேதப்படுத்தாத, ஒரு விஷயத்த ஏதாவது அதை டேமேஜ் பண்ணிடாத அப்படின்னா நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு don't spoil it. Don't spoil it. மறுக்காத, அதை மறுக்காமல் ஏற்றுக்கோ, மறுக்காத அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு don't deny. Don't deny. கொடுக்காத, எதையாவது கேட்டுதான் நீலாம் கொடுக்காத அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு don't give. Don't give. தயங்காத. இதுக்கு என்னவா இருக்குது இங்கிலீஷில் கெஸ் பண்ணி பாருங்கள். தயங்காத அப்படின்னு ஒருத்தரை பார்த்து சொல்கிறோன்னா அதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? Don't hesitate. Don't hesitate. கலங்காதே, கலங்காதே அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு இங்கிலீஷில் don't worry. Don't worry. ஏறாத, மேலே போகாத, மேலே ஏறாத அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு don't climb. Don't climb. மயக்காத, அப்படியே என்னை போட்டு மயக்காத அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு இங்கிலீஷில் don't be fooled. Don't be fooled. மடக்காத, இப்போ ஏதாவது ஒரு பேப்பர்லாம் கொடுத்தோம்னா அதை மடக்காத அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு இங்கிலீஷில் don't fold.
Don't fold. அவமானப்படுத்தாதே. அவமானப்படுத்தாதே இதுக்கு என்னவா இருக்கும் இங்கிலீஷில்? Don't insult. Don't insult. சினுங்காத. நீ சினுங்காத அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு don't whine. Don't whine. புலம்பாத, எப்போவுமே புலம்பிகிட்டே இருக்காத, முதல்ல புலம்பாத அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு இங்கிலீஷில் don't moan. Don't moan. கண்ணை சிமிட்டாத. கண்ணை சிமிட்டாதன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு don't blink. Don't blink. அங்கே போகாத. அங்கே போகாத அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு don't go there. Don't go there. அரட்டை அடிக்காத. அரட்டை அடிக்காத அப்படின்றதுக்கு don't chatter. Don't chatter. வீணாக்காத. வீணாக்காத அப்படின்னு சொல்கிறதுக்கு don't waste it. Don't waste it. அடம் பிடிக்காத. அடம் பிடிக்காத அப்படின்னு சொல்கிறதுக்கு don't be adamant. Don't be adamant. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வீடியோஸ் நிறைய நாளையிலேருந்து பார்க்கலாம்.